Hello friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் செட்டிநாடு ஸ்டைலில் வெள்ளை பணியாரம் எப்படி பண்ணுறது அப்படின்னுட்டு தான் பார்க்க போகிறோம். நான் இங்கே நடந்த ஒரு காம்படிஷனில் இந்த வெள்ளை பணியாரமும் கார சட்னியும் பண்ணியிருந்தேன். அங்கே ஜட்ஜாக வந்திருந்த செஃப் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருந்தார். ஓகே, அதே ரெசிபியே உங்களுக்கு பண்ணி காட்டலாம் அப்படின்னுட்டு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். நம்மளுக்கு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பச்சரிசி தான் வேணும். ஒரு கப்பு நல்லா கோபுரம் மாதிரி அரிசி எடுத்துட்டு அதை இந்த மாதிரி கையால் தலையை தட்டி விடணும். ஒரே லெவலில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சமாக உளுந்து எடுத்துட்டு அதை கோபுரமாக நீங்கள் இந்த மாதிரி சுற்றி போட்டுட்டு எந்த அளவுக்கு அதை நிற்கிதோ அந்த அளவுக்கு போட்டுடுங்க. இதுக்கு கரெக்டாக மெஷர்மெண்ட்டு இவ்வளோ ஸ்பூன் தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் பச்சரிசி எடுத்துட்டு இந்த மாதிரி தலையை தட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு எந்த அளவுக்கு உளுந்து நிற்கிதோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கோபுரமாக போட்டிங்க அப்படின்னா இதுக்கு கரெக்டாக அளவான இருக்கும். இப்போது இதை நல்லா கழுவிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கழுவிக்கோங்க. இதை அப்படியே தண்ணி ஊற்றிட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடணும். ஊறினதுக்கப்புறம் இதை கிரைண்டரில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் இதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணணும். நிறைய நம்ம தோசை மாவு பதத்துக்கு எடுக்கக்கூடாது. அதே மாதிரி இட்லி மாவு பதத்துக்கும் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அதனால் இந்த ரெண்டு மிக்ஸுக்கு நடுவில் அந்த ஒரு இருக்கிற கன்சிஸ்டன்சியில் எடுத்தீங்க அப்படின்னா தான் இந்த வெள்ளை பணியாரம் வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது கரெக்டாக வரும். இப்போது இதை நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போது இந்த கிரைண்டரை கழுவுன தண்ணியுமே நீங்கள் கீழே ஊற்றாமல் இதை அப்படியே வச்சுருங்க. நம்மளுக்கு தேவைப்பட்டால் இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு ரொம்ப உப்பு தேவைப்படாது. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருந்த பாலை மிக்ஸ் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட தேங்காய் பால் இல்லாததுனால நான் பாலை தான் காய்ச்சி ஆற வச்சு இதில் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கை வச்சு இதை கலந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக தெரியும். இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த மாவில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கணும். இப்போ நீங்கள் தேங்காய் பால் சேர்த்தீங்க அப்படின்னா அதுலேயே கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும், அப்போ சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம சேர்க்காதனால ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்ல எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு குழிவான கரண்டி வச்சு நீங்கள் அப்பத்தை வந்து சுட்டு எடுக்கணும்.
இப்போ இந்த கரண்டியிலேருந்து ஊற்றுனதுக்கப்புறம் சொட்டு சொட்டாக அந்த எண்ணெயில் விழுகாமல் டக்குன்னு அந்த கரண்டியை எடுத்துருங்க. இல்லை அப்படின்னா அந்த அப்பம் வந்து பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காது. இது ஊற்றி ஒரு ரெண்டு செகண்டுக்குள்ளேயே உங்க பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் நல்லா சூடாக இருந்ததுன்னா அப்பம் வந்து அதுவாகவே தானாக மேலே எலும்பி வந்துடும். அதுக்கப்புறம் இந்த சைடுமே நீங்கள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு செகண்டு அது வரைக்குமே போதும். ஏன்னா உள்ளே வந்து நல்லா பூரி மாதிரி உப்பி வர்றதுனால டக்குன்னு உங்களுக்கு வெந்து வந்துடும். அவ்வளோதான், எடுத்துருங்க. திரும்ப இன்னொன்று போட்டு பார்க்கலாம். ரொம்ப சின்ன குழிவான கரண்டி எடுத்தீங்க அப்படின்னா சைஸ் வந்து இதை விட கம்மியாக வரும். இதுவுமே போட்ட உடனே டக்குன்னு மேலே எலும்பி வந்துடுச்சு. இதுவும் ரெடி ஆகிடுச்சு, எடுத்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு தடவை பணியாரம் போடுறதுக்கு முன்னாடி மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் போடணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அது மாவு வந்து கட்டி கட்டியாக விழுக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் ஒவ்வொரு தடவை நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி மாவை வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டு எடுங்க. எண்ணெயில் பக்கத்தில் எடுத்துகிட்டு போய் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இப்போ எடுத்த ரெண்டு கிளாஸில் வந்து ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது பணியாரங்கள் வந்து ரெடியாக வந்திருக்குது. இப்போது நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சியில் பணியாரங்கள் போட்டு எடுத்ததுனால எண்ணெய் வந்து நிறைய குடிக்கலை. அதே மாதிரி உள்ளேயுமே நல்லா வெந்திருக்குது. இந்த மாதிரி பூ மாதிரி இருந்தால் தான் இது கரெக்டான பதத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்கிற பூண்டு சட்னி தான் பண்ணியிருக்கிறேன். இந்த மிளகாய் சட்னியோட ரெசிபி வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேறொரு வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.